வெற்றிலை தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க. பொதுவாக தீபம் அப்படிங்கிறது ஒரு ஆலயத்திலேயுமே சரி வீட்டிலையுமே சரி நாம ஏற்றக்கூடிய ஒன்று. இந்த தீபம் எதற்காக ஏற்றுவது, தீபம் ஏற்றுவதனுடைய சிறப்புகள் என்ன, இதை பத்தி நம்ம நிறையவே பார்த்துருக்கிறோம். நான் நிறையவே யூடியூப்லேயும் உங்களுக்கு நான் பதிவுகளாகவே கொடுத்துருக்கிறேன். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இருளை நீக்கி அந்த இடத்துல ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துவதற்காக ஒரு ஒளி நிறைந்த ஒரு பொருளை தீபமாக நம்ம முன்னோர்கள் நமக்கு ஏற்றி வைத்தார்கள். இது நம்ம வீட்டுக்கு வெளிச்சம் வரணும் அப்படிங்கிறதுக்காக. இறைவனுடைய சன்னதிக்கு முன்பாக நாம ஒரு தீபம் ஏத்துறோம். அது எதற்காக அப்படின்னா, என்னுடைய ஆணவமாகிய இருளை, மாயையாகிய இருளை, கண்மமாகிய இருளை நீக்குவதற்காக. என்னுடைய மலங்கள் இவை, இந்த இருள் எனக்கு நீங்கினாதான் ஞானம் அப்படிங்கிற ஒளி கிடைக்கும் இல்லையா? அந்த ஞான ஒளி என்பது எனக்கு கிடைக்க வேண்டும். ஆகவே என்னுடைய மலங்களை எல்லாம் நான் நீக்குவதற்காக இந்த தீபத்தை ஏற்றுகிறேன் அப்படிங்கிறதனுடைய அடையாளமாக நம்முடைய பெரியோர்கள் ஆன்ம ஒளியாக இந்த தீபம் அப்படிங்கிறத நமக்கு காட்டினாங்க. ஆக தீபம் ஏற்றுவது என்பது நம்முடைய அறியாமையை நீக்கி ஞானத்தை நமக்கு வளர்ப்பதற்காக. இதுதான்.